அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
எல்லாத்தையும் தொடுறான், எல்லாம் பொண்ணாயிடுது. உணவு தொடுறான், உணவும் அப்படியே பொன்னாக மாறிடுது. தண்ணீருக்கான குவளையை தொடுறான், அது பொன்னாயிடுது. உள்ளுக்குள்ள இருக்கிற தண்ணீர் திரவமாக பொன்னாக மாறிடுது. குழந்தை ஓடி வரா, தன்னுடைய அந்த பெண் குழந்தை ஆற அழுவி தழுவுறா, பொற்சிலையா அது மாறி போயிடுது. அப்பதான் அவனுக்கு அது புரியுது சாபம்னு. ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை. உங்களுடைய விரல் தொடக்கூடிய இடத்துல எல்லாம் நோயாளிகள் குணமாவார்கள் அப்படிங்கக்கூடிய பெரிய வாக்குறுதியை ஆண்டவன் கொடுத்திருக்கான். எனக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை, it's a corporate hospital in Coimbatore. அந்த மருத்துவமனையில லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன், அது என்னவாக பண்ணலாம் அப்படின்னா கெடாவராகவும் பண்ணலாம், லைவாகவும் பண்ணலாம். இந்த குழந்தைங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். புரியுற அளவுக்கு நீ மருத்துவத்துக்குள்ள போய் ஆகணும். அப்போ அந்த லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணின அந்த டாக்டர் 75 லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிட்டாரு. அதற்காக அந்த மருத்துவமனை ஒரு விழா கொண்டாடுது. அந்த விழாவுக்கு எங்களையும் அழைச்சிருந்தாங்க. நானும் போயிருக்கேன். நானும் என் கணவரும் முன்னால அங்க உட்காந்துருக்கோம். பார்வையாளராக தான் போனேன், பேசுறதுக்காக நான் போகல. பார்வையாளராக போய் உட்காந்துருக்கேன். ஆனா திடீர்னு பேச கூப்பிட்டுட்டாங்க, அது வேற கதை. ஆனா அங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். கைத்தாங்கலாக ஒரு ஒரு மாதம் முன்னால அறுவை சிகிச்சை ஆயிருக்கு அவருடைய லிவர், அதுக்காக கல்லீரல் அறுவை சிகிச்சை ஆயிருக்கு. அதுக்கு தோள்ல கையை வச்சுட்டு அவங்க மகன் கூட்டிட்டு வராங்க. 6 மாசம் முன்னால ஆன நபர், இப்பதான் 3 மாசம் முன்னால ஆன நபர், எல்லாரையும் கூட்டிட்டு வராங்க. இவங்க எல்லாருமே அந்த 75 பேர்கள்ல பூரண குணமான நபர்கள்லாம் இருக்காங்க. இந்த ஒரு மாதம் முன்னால அறுவை சிகிச்சை ஆன அந்த பெரியவர் ஒரு 60 வயது இருக்கும். ரெண்டு பக்கமும் அவருடைய மகன்கள் 2 பேர் இருக்காங்க. மேடைக்கு கூட்டிட்டு வந்து அவர் யாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா இந்த மருத்துவருக்கு நன்றி சொல்லணும். இந்த மருத்துவர் தான் அந்த அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காரு. ஆனா அவர் வந்த உடனே சொன்ன நன்றி யாருக்கு தெரியுமா? மருத்துவருக்கு அல்ல, மகனுக்கு அல்ல, மகளுக்கு அல்ல, மருமகனுக்கோ மருமகளுக்கோ அல்ல, தன்னுடைய தாயாருக்கும் அல்ல, தன் மனைவிக்கும் அல்ல. அவர் யாருக்கு சொன்னார் தெரியுமா? என் கூடவே நின்னு ஒவ்வொரு வினாடியும் என்னை பார்த்துக்கிட்ட அந்த எல்லா நர்ஸுக்கும் செவிலியர்களுக்கு என்னுடைய முதல் நன்றியை நான் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா மருத்துவர் பக்கத்துல வந்து அறுவை சிகிச்சை முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நினைவு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் உங்களை பெட்டுக்கு கொண்டு வரதுல இருந்து ஆரம்பிச்சு, உங்களுக்கு மருந்து கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிச்சு, எந்த மருந்து எப்ப கொடுக்கணுங்கிறது மட்டும் இல்லாம அந்த அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய நோயாளி கூடவே உட்கார்ந்துருக்கக்கூடிய மகனோ மகளோ மனைவியோ ஓடி வந்து ஓடி வந்து உங்ககிட்ட தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க. ட்ரிப்ஸ் ரொம்ப ஸ்லோவா வருது, ரொம்ப ஃபாஸ்டா வருது, திடீர்னு அவருக்கு நடுங்குது, திடீர்னு டாக்டர் கூப்பிடுங்க. இது அத்தனைக்கும் மருத்துவர்கிட்ட ஓட வேண்டிய ஆள் நீங்க தான். மருத்துவர் பக்கத்துல வந்து நிற்கும் போது அந்த ஷீட்டை எடுத்து வச்சு என்னன்னு சொல்ல வேண்டிய ஆட்கள் நீங்க தான். ஊசி போட வேண்டியது நீங்க தான். அவங்களுடைய பிபி பார்க்க வேண்டியது நீங்க தான். அவர் அவ்வளவு அழகா சொன்னார், எந்த ஜென்மத்துல இந்த குழந்தைகள்லாம் எனக்கு யாராக இருந்தாங்கன்னு தெரியாது, என் மனைவியால முடியாது, என் மகளால முடியாது, என் மருமகளால முடியாது, மகனாலேயும் முடியாது, யாராலையும் முடியாது, என் பக்கத்துல நின்ன அத்தனை செவிலியர்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி அப்படின்னு அவர் சொன்னார்.
அப்பதான் நினைச்சோம், அதே மாதிரி தான் எனக்கு அறுவை சிகிச்சை ஆன போது when I underwent hysterectomy ஆகி படுத்துட்டு இருக்கோம். அது அந்த சர்ஜரி ஆகி உங்களை வார்டுக்கு கூட்டிட்டு வரும்போது வரக்கிறதுக்காக அதுக்குன்னு தனியாக லிஃப்ட் இருக்கும். அந்த லிஃப்ட்ல தான் அந்த ஸ்ட்ரெச்சர் இருக்கும், அதுல தான் நீங்க படுத்திருப்பீங்க. You will be with என்ன கவுன்ல இருப்பீங்க அப்படின்னா இன்னும் you will be இந்த சர்ஜிக்கல் கவுன்ல தான் உங்களை வச்சிருப்பாங்க. அப்படி கூட்டிட்டு வரும்போது மேலே போத்தி இருப்பாங்க. அந்த போர்வை விலகினாலும் அந்த பச்சை கலர்ல இருக்கிற சர்ஜிக்கல் கவுன் பின்னால கட்டணும். ஆனா சர்ஜரி முடிஞ்சு வரும்போது அந்த கட்டு கழண்டிருந்தா கூட அது தோலை விட்டு விலகும். பாதிதான் நினைவுல ஒரு பெண் இருப்பா. ஆனா கூட உடை விலகுதுன்னா அவளுக்கு அது மட்டும் எப்படியோ புரிஞ்சுட்டே இருக்கும், உள்ளுணர்வு சொல்லிட்டே இருக்கும். என் கூட வரக்கூடியது ரெண்டு வார்ட் பாய்ஸ் தான். அந்த லிஃப்ட்ல இறங்கி என்ன ரூமுக்கு கொண்டு வரணும். அரை மயக்கத்துல இருக்கேன். இப்படி திறந்து பாக்குறேன், அந்த ரெண்டு வார்ட் பாய்ஸ் நின்றுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா அந்த லிஃப்டுடைய பட்டன் அமுக்குறாங்க. லிஃப்ட் நிக்குது. எல்லாரும் எட்டி பாக்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் இல்லைங்க பேஷண்ட் அப்படின்னு இவங்க கூட்டிட்டு வராங்க. கொண்டு வந்து என்ன என் படுக்கையில படுக்க வைக்கணும். படுக்க வச்சதுக்கு அப்புறம் போர்வையை போத்தணும். போத்தும் பொழுது அந்த வார்ட் பாய் என்னை இப்படி குமிஞ்சு பாக்குறாரு. நான் அவரை நிமிந்து பார்த்துட்டு ஜஸ்ட் I do this அப்படின்னா என்ன அப்படின்னா, என் மேல போட்டிருக்கக்கூடிய அந்த சர்ஜிக்கல் கவுனுடைய கயிறு கண்டு தோலை விட்டு அது கீழே இறங்குது. இது நான் வாயை திறந்து சொல்லல. அந்த பையன் ஒன்றும் பண்ணல, ஒரு சின்ன ஸ்மைலோட சும்மா தோல்ல இப்படி தட்டி கொடுத்துட்டு மெதுவாக எனக்கு என்னை தலையை இழுக்காம அதை கட்டி கொடுத்துட்டு அப்படின்னாரு. I just close my eyes and open. ஏன்னா தலையசைக்க கூட எனக்கு முடியாது. I close my eyes. கண்ணை மூடி திறந்ததுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு அர்த்தம், வேற எந்த அர்த்தமும் கிடையாது. இன்னைக்கும் அந்த குழந்தை முகம் எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனா அவன் செஞ்ச உதவி எனக்கு ஞாபகம் இருக்கு. நர்சிங்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எல்லார் கைக்கும் இது கிடைக்காது. எல்லார் விரல் தொட்டாலும் உடல் நோய் குணமாகாது. சொல்லுவாங்க, இயேசுநாதர் நடந்து போகும்போது அவருடைய அங்கியை தொட்டவர்களுக்கெல்லாம் உடல் நோய் குணமாச்சு அப்படின்னு சொல்லி. மந்திர விரல்களாக ஆண்டவன் யாருக்காவது படைச்சிருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவர்கள் கைக்கு இருக்கும். ஆனா மருத்துவர்கள் கைக்கு கொடுக்கறதுக்கு முன்னால ஆண்டவன் கையை பிடிச்சு யாருக்காவது மந்திர விரல்களை கொடுத்திருக்கான் அப்படின்னா உலகத்துல உள்ள ஒவ்வொரு செவிலியருக்கும் அது கண்டிப்பாக கொடுத்திருக்கான். கர்வத்தோட இருங்க, தரோவா படிங்க. உங்களுக்கான ஒரு கேள்வியும் நான் கொடுத்துட்டு போறேன், பதில் நீங்களே கண்டுபிடிக்கணும். டீச்சர் கிட்ட போய் கேட்காதீங்க, ப்ரொஃபசர் கிட்ட கேட்காதீங்க. This is exclusively meant for people who are in the nursing college. The rest of the children can also find out the reason. இதே இந்த ஹிஸ்டெக்டமிக்கு என்னை கூட்டிட்டு போகிறதுக்கு முன்னால ரெண்டு நர்ஸ் வந்தாங்க, சின்ன குழந்தைங்க வந்து கோயம்புத்தூர்ல தான் வந்து பக்கத்துல நின்று கேட்டாங்க, மேம் உங்க கேஸ்ட் என்ன மேம், உங்க ஜாதி என்ன மேம்? எதுக்கு? இதான் என்னுடைய பதிலாக இருந்தது. இல்ல அனஸ்தட்டிஸ்ட் கேட்டுட்டு வர சொன்னாங்க.
எதுக்குன்னு கேட்டுட்டு வா, அப்புறமா சொல்றேன். போயிட்டு அந்த பொண்ணு திரும்பி வந்தா, இல்ல கேட்டுட்டு வர சொன்னாங்க. எதுக்குன்னு கேட்டேனே, அதையும் கேட்டுட்டு வர வேண்டாமா? எதுக்குன்னு கேட்டுட்டு வா, உனக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னேன். ஒன்னும் சொல்லல, அந்த பொண்ணு போயிட்டா. அதுக்கப்புறம் எனக்கு சர்ஜரி பண்ண வேண்டிய டாக்டர், இப்ப ரொம்ப பெரிய தோழர், இப்ப ஒரு 4 நாள் முன்னால கூட சந்திச்சோம், சிரிச்சுட்டே வந்து கேட்டாரு, ப்ரொஃபசர் என்ன அந்த பொண்ணு திருப்பி திருப்பி அனுப்பிச்சிட்டே இருக்கீங்க, ஜாதி கேட்டா எதுக்குன்னு கேட்டு வர சொல்றீங்களாமே. ஆமா எதுக்குன்னு தெரியணும்ல அப்படின்னதுக்கப்புறம் அவர் சொன்னாரு, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி பீப்புள், அது ஜெர்மனிலையும் அதே மாதிரி இருக்கக்கூடிய, அது பலமா பலவீனமா குறைபாடான்னு தெரியாது, அந்த ஒரு குறிப்பிட்ட ரத்தம் சேர்ந்த நபர்கள் இருக்காங்க, அதனால அந்த நபர்களுக்காக நாங்க மறுபடியும் மறுபடியும் இது கேட்போம் அப்படின்னு சொன்னாரு. நான் இதோட விட்டுறேன், போய் விட தண்டி கேடி கண்டுபிடிக்க போறீங்க நீங்க. ஏன் இந்த கேள்வியை ஒரு நர்ஸ் என்கிட்ட கேட்டாங்க? கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மருத்துவமனையில இருக்கக்கூடிய பெண் எதற்காக என்னுடைய ஜாதியை கேட்டாங்க? அதற்கான பதில் எனக்கு தெரியும். ஆனா நீ போய் தேடி கண்டுபிடி, உங்க ப்ரொஃபசர்ஸ் கிட்ட கேட்காது, போய் கண்டுபிடி. ஏன்னா ஒரு நர்ஸுக்கு அது தெரியணும், சும்மா டாக்டர் சொன்னாருன்னு வந்து கேட்கக்கூடாது. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அது தெரியாத நபர்களுக்கு சொல்லு, மற்ற குழந்தைங்களும் அது கண்டுபிடி. திருப்பி நான் யாதுமானவளுக்கே திரும்பி வரேன். 2502 2025 சொல்றதுக்கே எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கு. இது மாறும், இன்னொரு 10 வருஷம் ஆகும், இதே 25 வரும், 02 வரும், 2035 மாறும். அப்படி மாறும்போது இந்த சபையில உள்ள ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, நீ நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்கலாம், அல்ல எல்லையை காப்பாற்றக்கூடிய டிஃபென்ஸ்ல பெரிய மேஜராக ஆணோ பெண்ணோ தெரியாது இருக்கலாம், கல்வி அமைச்சராக இருக்கலாம், பெரிய தத்துவ ஞானியாக இருக்கலாம், இனி வரப்போற நோய்களுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மைக்ரோபயாலஜிஸ்டாக இருக்கலாம், பார்மசூட்டிகல்ஸ்ல மிக உயரம் போன குழந்தையாக இருக்கலாம், மருத்துவராக, எல்லாவற்றையும் கொண்டு வந்துட்டேன் நான். அது அத்தனை விவசாயியாக இருக்கலாம், நர்சிங்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா பெஸ்ட் நர்ஸ் ஆஃப் the இயர்ங்கிற விருது பெற்ற குழந்தையாக இருக்கலாம். இந்த மேடைக்கு 2035ல சிறப்பு விருந்தினரா என்ன கூட்டிட்டு வரக்கூடாது. இங்க இருக்கிற இந்த குழந்தைங்களை யாராவது சிறப்பு விருந்தினரா இங்க வரணும். உங்க தோளுக்கு ஒரு பொன்னாடை போர்த்தப்படும், உங்களுக்கு இங்க யாராவது உங்களுக்காக பேசுவாங்க, உங்களுக்கு ஒரு நினைவு பரிசு கொடுப்பாங்க. அப்போ யாதுமானவள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆலமரத்துக்கு இன்னைக்கு போட்ட விதை முளைச்சிருச்சு அப்படின்னு ரொட்டேரியன்ஸுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அந்த 10 வருடம் வரும் வரை காத்திருக்க நான் தயார், வரதுக்கு நீங்க தயாரா இருக்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய விண்ணப்பம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.